வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் பனிரெண்டையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். பாடல் பனிரெண்டு. அதுவே பிரான் ஆமாறு ஆட்கொள்ளுமாறும் அதுவே இனி அறிந்தோமானால் அதுவே பனிக்கணங்கு கண்ணியார் ஒண்ணுதலின் மேலோர் தனிக்கணங்கு வைத்தார் தகவு. இதன் பொருள் என்ன தெரியுமா? உலகெல்லாம் ஆள்விக்கும் பிரானும் பிறப்பறுக்கும் ஈசனும் அவரே. குளிர்ச்சி மிக்க பனித்தலை மாலை அணிந்தவரும் நெற்றியில் ஒரு தனி கண் கொண்டவருமான அவருடைய தகுதியான சிறப்பை நாம் அறிந்து கொண்டு விட்டோம் என்கின்றார் காரைக்கால் அம்மையார்.